உங்க குடும்பத்தில் இருக்கும் வறுமை நீங்கும். உங்க வருமானம் 2 மடங்கு அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக வாழும் வாழ்க்கையை தூக்கி எறிஞ்சா உங்க தலையெழுத்தே மாறும். சாயப்பா சில மனிதர்கள் மூலமா தொடர்ந்து உங்க தப்பை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை தெரியாம நீங்க அவங்கள கேவலப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. உங்களை கேவலப்படுத்துவதற்காக சில மனிதர்கள் வந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உண்மை இருக்குதான்றத யோசிச்சு பாருங்க. அப்ப சாயப்பா உங்க கிட்ட பேசுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இனி துரதிர்ஷ்டம் துரத்தாது, அதிர்ஷ்டம் மட்டுமே துரத்தும். ஏன்னா நாம சில விஷயத்த விதைச்சிட்டோம். விதைச்சது நல்ல பலனை 100% உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றது 200% உண்மைன்றதை இந்த பதிவுகள் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, குறைகள் இருந்துச்சுன்னா அதை திருத்திக்கோங்க. உங்க மேல தப்பு சொன்னாங்கன்னா எதிர்த்து பேசாதீங்க. இருந்துச்சுன்னா அதையும் சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த குறைகளை மற்ற மனிதர்கள் மூலமா சாயப்பா உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்குது. நம்ம வாழ்க்கையில நம்ம புகழ்ந்து தள்ளுறவங்களை பார்த்தா நமக்கு ரொம்ப பிடிக்குது. ஆனா இதுவே யாராவது நம்ம குறைகளை சுட்டி காட்டுனாங்கன்னா அவங்க மேல அப்படியே தீயா பாயிரும். கடவுள் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்த நேரா வந்து சொல்ல மாட்டாரு.
உங்க உறவுகள் மூலமா, உங்க நண்பர்கள் மூலமா, ஏன் சில சமயத்துல உங்க எதிரிகள் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சில மனிதர்கள் மூலமா உங்க குறைகளை சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாரு. நான் ஒரு ஸ்டேஜில் ஒவ்வொரு மனுஷனையும் படிக்க ஆரம்பிச்சேன். ஒரு ஒரு மனுஷங்களோட ப்ளஸ்ஸு, ஒரு ஒரு மனுஷங்களோட மைனஸ்ஸு, இது எல்லாமே எனக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு. எங்க ஒரு மனுஷன் பலமா இருக்கான், எங்க ஒரு மனுஷன் பலகீனமா இருக்கான், பலகீனமான மனுஷனோட வாழ்க்கை பின்னாடி எப்படி இருக்கும், ஒரு பலமான மனுஷனோட வாழ்க்கை பின்னாடி எப்படி இருக்கும், பலமான மனுஷன் பலகீனமான மனுஷனா மாறுவதற்கு எவ்வளோ சான்சஸ் இருக்கு, பலகீனமான மனுஷன் பலமாக மாறுறதுக்கு எவ்வளோ சான்சஸ் இருக்கு, ஸோ நல்லவன் கெட்டவனாகிறதுக்கு எவ்வளோ சான்சஸ்ஸு, கெட்டவன் நல்லவனாக ஆகிறதுக்கு எவ்வளோ சான்சஸ்ஸு, இதெல்லாம் நான் வந்து யோசித்து பார்த்தேன் ஒரு ஸ்டேஜில். அப்போது நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்னன்னா, பலகீனமானவன் பலமாயிட்டானா மறுபடியும் அவன் பலகீனமான வழிக்கு போக மாட்டான் அப்படின்ற ஒரு நல்ல விஷயம் என் மனசுக்குள்ள தோணுச்சு. பலமானவன் எப்போ வேணாலும் பலகீனமாவான், ஆனால் பலகீனமானவன் பலமாயிட்டானா மறுபடியும் பலகீனமான இடத்துக்கு போக மாட்டான். ஏன்னா அவன் பலகீனமாக இருக்கும்போது அவன் அடைஞ்ச கஷ்டம், அவன் அடைஞ்ச துன்பம், வேதனை, இது எதுவுமே அவன் மறக்க மாட்டான். அதனால மறுபடியும் பலகீனமான வாழ்க்கைக்கு அவன் போக மாட்டான். அப்ப நம்ம வாழ்க்கையில பலகீனமான இடத்துல இங்க இருக்கோம். அப்ப நம்ம பலமான வாழ்க்கைக்கு போகணும் அப்படின்னா இந்த கான்செப்ட் உங்களுக்கு ஒரு 50% தான் உண்மை. அப்ப பலகீனமானவன் பலமானவனா மாறணும்னா அந்த நேரத்துல அவனுக்கு கிடைக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன்ஸ், அதாவது அவனை பத்தி இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், அந்த எதிர்மறை எண்ணங்களை யோசிச்சு முடிவு பண்ணி அதை ஆராய்ச்சி பண்ணி அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றதுன்ற ஒரு அறிவை பயன்படுத்தி அதுல இருந்து மீண்டு வந்துட்டா இந்த பிரச்சனைகளை தீர்த்திடலாம். அதாவது பலமான மனுஷனா மாறிடலாம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பலவீனமான விஷயங்கள் இருக்கும். அது உங்களோட தனிப்பட்ட முறையில் வச்சுக்கோங்க, அது வெளியில சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த உலகம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்குது. உங்க பலகீனமான விஷயங்கள் என்னன்றதை தெரிஞ்சிக்க ஆவலா இருக்காங்க.
இன்னைக்கு கூட பாருங்களேன், ஒரு யூடியூப்ல இருக்கக்கூடிய ஒரு ஷார்ட்ஸாக இருக்கட்டும், ஒரு வீடியோவாக இருக்கட்டும், எது அதிக அளவில் ரீச் ஆகுதுன்னா எந்த மனுஷனையாவது பற்றி பேசுறது, அந்த மனுஷனோட பலத்தை பற்றி பேசுனா யாரும் பார்க்க மாட்டாங்க. அதே மனுஷனோட பலகீனத்தை பற்றி பேசுனா எல்லாரும் பார்ப்பாங்க. அப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, உங்ககிட்ட பலகீனமான விஷயங்கள் என்னென்னலாம் இருக்குதுன்றது இந்த உலகம் பார்க்க கேட்க ஆவலா இருக்குது. இன்னும் சில பேர் உங்களோட பலகீனத்தை பயன்படுத்தி உங்களை அடிமைப்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இங்க நிறைய இருக்குது. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நாம யோசிக்கும் போது சொல்லும் போது நிறைய யோசிக்கணும். நம்ம மனசுக்குள்ள நிறைய வார்த்தைகளை பேசுங்க. உங்களுக்குள்ள ஒரு நண்பன் இருக்கான், அந்த நண்பன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லது செய்யக்கூடியவனா, தளபதி படத்துல ரஜினியும் மம்முட்டியும் மாதிரி அந்த மாதிரி நல்லது செய்யக்கூடியவனா இருக்கிறான்றதை நம்புங்க. அவன்கிட்ட நீங்க அதிகமா பேசுங்க. இப்படி எனக்கு பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணலான்னு கேளுங்க. அவன்கிட்ட அந்த கேள்வியை மட்டும் எழுப்புங்க. அவன் அப்பப்போ பதில் சொல்லுவான். உடனே சொல்லுவான்னு சொல்ல முடியாது, அப்பப்போ பதில் சொல்லுவான். என்னோட ப்ளஸ்ஸும் சரி, என்னோட மைனஸும் சரி, பலர் என் மேல வச்சிருக்கக்கூடிய நேர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், இது எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணதால என்னால் அந்த எதிர்மறை விஷயத்துல இருந்து வெளிவர முடிஞ்சது. என்ன ஒரு காலத்துல சொன்னாங்க, நீ ரொம்ப அவசரப்படுற, ரொம்ப கோபமா இருக்க அப்படின்னு. அப்போ அவசரமும் கோபமும் ஒரு மனுஷனை அழிக்க வந்தது தான். ஸோ கோவப்படுறது, அவசரப்பட்டு சில விஷயங்கள் செஞ்சு அதில் நம்ம தோற்று போகிறோம். இங்கே நிறைய பேரோட எமோஷ்னல் ஃபீலிங்ஸ் இதுதான். கோபம், அவசரப்பட்டு திட்டிட்டோம், போச்சு, ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆயிடுச்சு. பேசுனது பேசுனது தான், மறுபடியும் அந்த ரிலேஷன்ஷிப்பை ஒட்ட வைக்கவே முடியாது. ஒருத்தவங்க உங்களை வந்து நிறைய வார்த்தைகள் பேசிட்டாங்க, அதை தாங்கிக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய மன வேதனை இருக்குது அப்படின்னா, அது திரும்ப திரும்ப உங்களுக்கு அது வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வரும். அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் மறுபடியும் உங்களுக்கு ஜாயின் பண்ணி நீங்கள் வாழ்ந்தா கூட என்னைக்காவது ஒரு நாள் அது பிச்சுக்கிட்டு போயிடும். ஸோ இது பரவலாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அதனால தான் கோவப்படும் போது வார்த்தைகளை மட்டும் அள்ளி வீசிடாதீங்க. அவசரமும் கோபமும் உங்களை அழிக்க வந்ததை தவிர வளர்க்க வந்தது கிடையாது.
அப்போ ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையில நம்ம சர்ச் பண்ணும்போது, அவங்கள பற்றி படிக்கும்போது நிறைய நல்ல விஷயங்களையே தெரிஞ்சுக்கோங்க, மோசமான விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், அவங்க பலகீனமானத்தை தெரிஞ்சுக்கணுன்றது இல்லை. இந்த மனுஷன் இப்படி இருந்ததால வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, அப்போ நாமளும் இந்த மனுஷன் மாதிரி இருக்கக்கூடாது. அதே போல் இன்னொரு மனுஷன், நல்ல வெரி சக்ஸஸ்ஃபுல் பர்சன், அவருடைய லைஃப் ஸ்டைலை பாருங்க. அதாவது நான் ஒரு காலத்தில் ரொம்ப குண்டா இருந்தேன், ஒரு 85 86ல் இருந்தேன். அப்போ வந்து எனக்கு உடம்பு குறைக்கணும்னு ரொம்ப ஆசை. நான் ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருந்ததால் மூச்செல்லாம் வாங்குச்சு, ரொம்ப ஃபிட் இல்லாமல் இருந்ததால் அது எனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குச்சு. அப்போ வந்து நான் யோசித்தேன், இது என்னது, இது உடம்பை குறைக்க முடியாதா அப்படின்னு. சரி ஓகே குறைக்கலாம். அதுக்கப்புறம் தான் சில ஒர்க் அவுட்ஸ் வீடியோஸ்லாம் பார்க்குறேன். அதில் வந்து நான் எடுத்துக்கிட்டது அந்த சூர்யா, ஆக்டர் சூர்யா. அவர் அந்த டைமில் ரொம்ப சிக்ஸ் பேக்கெலாம் வச்சு ரொம்ப இதாக இருந்ததால், அப்போ அவரோட லைஃப் ஸ்டைல் என்ன, அவர் என்ன மாதிரி சாப்பிட்றாரு, அவர் எத்தனை மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுறாரு, இதையெல்லாம் நான் செஞ்சேன். அடுத்த 6-7 மாதத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, கிட்டத்தட்ட 20 கிலோ குறைஞ்சிது. ஸோ 86 87ல் இருந்தேன்னா 20 கிலோ ரொம்ப ஒல்லியாயிட்டேன். வீட்டில் அம்மா அப்பாவுக்கெல்லாம் ரொம்ப பயம் வந்துடுச்சு, என்னடா அது எனக்கு சுகருக்கு இது வந்துருச்சு அவனுக்கு இந்த வயசுலேயே அப்படின்னு. அதுக்கப்புறம் சும்மா நார்மலாக செக் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே நார்மலாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, எதை நாம் ஒரு மனுஷனை சூஸ் பண்ணுறோமோ அந்த மனுஷனுடைய விஷயத்தை நம்ம வந்து பார்க்கணும். அவன் என்ன பண்ணுறான், என்ன செய்கிறான், அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணணுன்றது கூட கிடையாது. எதெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்குது, எதெல்லாம் நமக்கு பாதகமாக இருக்குது, பாதகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அப்போ நம்மக்கிட்ட என்ன குறையுது, அந்த குறைவை நிறைவு செய்யுங்க. அதான் நான் எடுத்தோடனே சொன்னேன், குறைகளை பெரிதுபடுத்தாதீங்க, குறைகளை எடுத்துக்கோங்க, அதை நிறையாக்க முயற்சி பண்ணுங்க. முடியுன்ற எந்த ஒரு விஷயத்த நீங்கள் மனசில் எடுத்து வச்சாலும் அது 100க்கு 100 முடிஞ்சுதானே ஆகணும். இதுக்கு பெரிய கிளாஸஸ் எதுவுமே தேவையில்லை. ஒரு விஷயத்தை நம்ம முடிவு பண்ணிட்டா அது நிச்சயமா நடக்கும். ஆனா எந்த மாதிரி விஷயத்தை முடிவு பண்ணணும் அப்படின்றது தான் இங்க கேள்வி. உங்களுக்கு என்ன தேவை, உங்க லைஃப்ல என்ன நீங்க மிஸ் பண்ணீங்க, மிஸ் பண்ணது திரும்ப கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு எவ்வளோ இருக்கு? சரி, இதில் வாய்ப்பு இல்லை அப்படின்னா நம்ம அதோட நின்றுடக்கூடாது. அப்போ இப்போ இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி வேற என்ன நம்ம பெறலாம், அதில் மனசை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நமக்கு நினைச்சது கிடைக்கல, ஓகே சந்தோஷம். அப்போ இப்போ நம்மளை என்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா, நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அதை அடைவதற்கு இந்த முயற்சியும் இந்த உழைப்பும் உங்களுக்கு 100% பயன்படும். அதாவது ஒரு சாய்ராம் என்கிட்ட சொன்னாங்க, நான் கவர்மெண்ட் ஜாபுக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் டீச்சிங்க்கு, நான் வந்து டீச்சர்ஸ் ட்ரைனிங் முடிச்சிட்டேன், ஆனால் வந்து எனக்கு எப்போ கிடைக்கும்னு தெரியலன்னு சொல்லி கிட்டத்தட்ட 5 வருஷம் வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஏஜ் வேறு பார் ஆகிடும் உங்களுக்கு. அப்போ நான் கேட்டேன், என்ன வேறு ஏதோ ஒர்க் பண்ணுறீங்களாமா? இல்லைண்ணா வேறு ஏதோ ஒர்க் பண்ணலை, ஏன்னா நான் எதிர்பார்க்கறது கவர்மெண்ட் ஜாப்பு, நிறைய ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் வந்து ஆஃபர்ஸ் இருக்குது, ஆனால் பட் நான் எதுவும் எடுத்துக்கல அப்படின்னு. அப்போ நான் ஒரு விஷயம் சொன்னேன், என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க, சேலரி பற்றி பார்க்காதீங்க, உங்களோட ஒட்டுமொத்த டெடிக்கேஷனையும் அதில் காட்டுங்க அப்படின்னு. கொஞ்சம் யோசிச்சாங்க, தயங்கினாங்க. மறுபடியும் ஆனால் நான் முயற்சி பண்ணேன், ஆனால் எங்கள் வீட்டில் சொன்னாங்க, நீ ப்ரைவேட் ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணிட்டேன்னா மறுபடியும் கவர்மெண்ட் ஸ்கூலை பற்றி நீ நினைக்கவே மாட்ட, அதனால் வேண்டாம், பொறுமையாக இரு, நான் 5000 ரூபாய் 6000 ரூபாய் சம்பளம் கொடுக்குற இடத்துல நீ எதுக்கு போகணும், அதுக்கு நீ வீட்டிலே இரு, பார்க்கலாம், கடவுள் உன்னை கைவிட மாட்டாருன்னு இப்படி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்க அப்படின்னாங்க. நான் ஒரே விஷயம் தான் சொன்னேன், எடுத்த முடிவு நான் சொன்னது சொன்னது தாம்மா, நீங்கள் முதல்ல வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் ஜாயின் பண்ணுங்க, அவ கிடைச்சிருமா கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னாங்க. கிடைச்சிருமா கிடைக்காதுன்றது நீங்களோ நானோ சொல்ல முடியாது, அது கடவுள் சொல்லணும். ஆனால் நீங்கள் ப்ரைவேட் ஜாபில் இருக்கிற இதை வந்து ஸ்கூலில் ஜாயின் பண்ணுங்க, அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, அதில் டெடிக்கேஷனாக இருங்க அப்படின்னு சொன்ன உடனே போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. வீட்டில் பயங்கர எதிர்ப்பு, இதுக்கா நீ படித்த, இதுக்கா நீ காத்திருந்த, இது முன்னாடியே பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லி கேலியும் கிண்டலும். அவங்க தினமும் ஃபோன் பண்ணி அழுவாங்க, வாட்ஸ்அப்பில் ஆடியோவில், நான் ரொம்ப வலிக்குதுண்ணா, நான் ஓகே பண்ணாலும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நீ ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லை, தகுதி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி பெற்றவங்களும் சொல்கிறாங்க, கூட பிறந்தவங்களும் சொல்கிறாங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சொல்கிறாங்க, எல்லாருமே என்னை கேவலப்படுத்துகிறாங்க, நான் என்னென்ன பண்ணுறதுன்னு. திரும்பவும் சொன்னேன், எதிர்த்து வரக்கூடிய விமர்சனங்களை பார்த்து கவலைப்படாதீங்க, அதில் உண்மை இருந்தால் கண்டிப்பாக நம்ம மாற்றிக்கலாம். ஆனால் அது அத்தனையுமே ஒன்றுமே தெரியாமல் அவங்க பேசுகிறாங்கன்னா நாமளும் அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் இந்த ஜாபில் முழு கவனத்தை நீங்கள் வைங்க அப்படின்னு. ஸோ என்ன ஆச்சரியம், முழு கவனத்தை வச்சாங்க.
நல்ல ஸ்கூலுக்கு வந்து ரொம்ப பெருமை அவங்களுக்கு. நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க. பசங்க எல்லாமே நல்லா அட்டாச் ஆகிட்டாங்க. அந்த ஸ்கூலில் இப்போது அவங்க வைஸ் பிரின்சிபால், சம்பளம் மாதம் 60,000 ரூபாய். இப்போ என்ன வந்து முதலுக்கு மோசமாச்சு? அதுக்கப்புறம் உங்கள் கவர்மெண்ட் ஜாப்பை பற்றி யோசிக்கவே இல்லை. ஏன்னா பிடிச்ச ஃபீல்டு, கை நிறைய சம்பளம். இதில் வீக் டேஸில் ஹிந்தியும் மேக்ஸும் கிளாஸ் எடுக்கிறாங்க 10th 11th 12த்துக்கு. அதில் வந்து ஒரு இன்கம் ஒரு 40,000 பக்கம் வருது. ஸோ கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. இப்போ அவங்கள சுற்றி இருக்கிறவங்க பல்பு வாங்கினாங்களா இல்லையா? ஸோ எதிர்த்து விமர்சனம் வரும்போது இதையும் நம்ம பார்க்கணும். அதுக்கு நமக்கு அந்த அறிவு பயன்படுத்தணும். அப்புறம் ஒரு எமோஷனே இருந்துட்டு இருக்கோம். இப்போ மாதம் வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் அவங்க சம்பாதிக்கிறாங்க. அதில் வர தனிப்பட்ட முறையில் காசை எடுத்து வச்சு ஏழை குழந்தைங்களுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது செய்கிறாங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பான ஊரில் சில ஸ்கூல்ஸில் பில்டிங்லாம் சரியில்லைன்றதால லைட்டெல்லாம் போட்டு அப்பப்போ ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை பெயிண்டெல்லாம் அடித்து கொடுத்து சூப்பராக ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. ஸோ என்ன விஷயம் நடக்குது, என்ன என்ன எதிர்பார்த்தாங்க, என்ன நடந்தது பாருங்களேன். ஒருவேளை அவங்க வீட்டிலே உட்காந்துருந்தா நடந்திருக்குமா? ஸோ என்ன கிடைக்குதோ அதை பயன்படுத்துங்கன்ற. ஒன்று, நீங்கள் நினச்சது நடக்கும். இல்லை நீங்கள் நினச்சதை விட 10 மடங்கு அதிகமான பலனை நீங்கள் பெறுவீங்க. இது 100% உண்மை, இதில் மாற்றமே கிடையாது. இது எனக்கு வரலன்னா ஒரு 6 மாதம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, வரலன்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், டெடிக்கேஷன் வேணும், உண்மையாக இருக்கணும். நான் எங்கேயோ இருந்திருக்கிறவன் நான் இங்கே வந்து உட்காந்துட்டேனேன்னு இந்த பஞ்ச பாட்டு பாடக்கூடாது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நானும் எங்கேயோ போயிருக்க வேண்டியது பசங்க உங்கள் கூட வந்து வேலை செய்கிறேன் பாருன்னு சொல்லி நீங்கள் அவங்களையும் கேவலப்படுத்தக்கூடாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ராப்பராக செய்யணும். ஸோ உங்களோட ஒரு கடமையையும் உயிரை விட மேலானதாக நினைக்கணும். அந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக சொல்கிற மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் உங்களால் அடைய முடியும். ஸோ அதே இன்னொரு மிராக்கள் சொல்கிறேன். 2019 ஒரு தள்ளுவண்டிக்கார் வந்து என்கிட்ட வந்து ஆடியோ கொடுத்துருந்தாங்க.
சாரி 2020ல், ஏன்னா இப்போ வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கல, 2020 எண்டில் அவங்க சொல்லும்போது ஒரே வார்த்தை தான், நான் வந்து வெளியில் என்னோட சொந்தக்காரவங்க கிட்டலாம் நான் பெரிய ஹோட்டல் வச்சுருக்கிற மாதிரி இது பண்ணுறேங்க, ஆனால் நீங்கள் தொழிலில் உண்மையாக இருக்கணும் நீங்கள், ஆனால் தொழிலில் உண்மையாக இருக்க, ஆனால் இந்த தொழிலை நான் அப்படி மாற்றி சொல்லியிருக்கேன், இதனால் கடவுள் என்னை தண்டிச்சுடுவாரான்னு கேள்வி அருமையாக கேட்டாங்க. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், 100% கடவுள் தண்டிப்பார். கடைசி வரைக்கும் நீங்கள் இதுலேயே இருந்து கஷ்டப்படணும், அது ஓகேவா அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க? நான் உண்மையாக தானே இருக்கேன், உண்மையாக தான் இருக்கேன். ஆனால் இந்த தொழிலை ஏன் கேவலப்படுத்தாம நினைக்கிறீங்க? இந்த தொழில் கேவலமான தொழிலா? இந்த தொழில் உங்களை வாழ வைக்குது. பொய் பேசலை, தப்பு பேசலை, ஏமாத்தலை, நீங்கள் உண்மையாக உழைக்கிறீங்க. அந்த தள்ளுவண்டி கடையில் நீங்கள் வேலை செய்யும் போது அந்த நெருப்பு உங்களுக்கு படுது, அது வேர்வையாக மாறுது. எத்தனை சூடுபட்டிருக்கும், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க ஒவ்வொரு ஃபுட்டையும் கரெக்டாக கொடுத்து இது பண்ணும்போது அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க எனக்கு கொஞ்சம் ஒரு பார்சல் கூட பண்ணி விட்டாங்க. பார்சல் பண்ணி விட்றேன் அப்படின்னு. ஏன்னா அவங்க ஊர் பக்கம் நம்ம போயிருந்தோம். அப்போ வந்து என்னால் அன்னைக்கு வரணும்னு சொல்லி அவர் கொஞ்சம் ஐடியா பண்ணியிருந்தார். பட் என்னால் வர முடியல. சரி நீங்கள் அங்கேயே இருங்க, நான் வந்து பார்சல் கொடுத்து விட்றேன், என்னால் இப்போ கடையில் வந்து வர முடியாது, நீங்கள் வரணும்னு சொன்னால் வரேன் அப்படின்னாரு. தெய்வமே நீங்கள் வர வேண்டாம், முதல்ல நமக்கு தொழில் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவரோட அன்பு என்னை மெய் சிலுக்க வச்சது. அதுக்கப்புறம் யாரோ அவங்களோட சொந்தக்காரவங்க வந்து அங்கே ஒருத்தர் இருப்பார், போய் கொடுத்துட்டு வான்னு சொல்லி அவர் சாப்பிட்ற வரைக்கும் நீங்கள் அங்கேயே இரு அப்படின்னு சொன்ன உடனே அவர் சம்திங் என்னமோ ஃப்ரைட் ரைஸ்ன்னு நினைக்கிறேன், அவ்வளோ சூப்பர், அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஸோ எல்லாமே வந்து சுத்தமான கடலை எண்ணெய், செக்கு எண்ணெயில் போட்டு செய்கிறாங்க. ஏன்னா தொழில் வந்து கரெக்டாக இருக்கணும்னு. மற்ற கடையோட என் கடையில் 10 ரூபா அதிகம்தான் சாயினா அப்படின்னு. காசு கொடுத்தா வாங்கவே இல்லை அப்படின்னாங்க. இல்லை நீங்கள் கொடுத்தா நான் சாப்பிட்டா, நான் சாப்பிடணுன்னா அந்த காசை வாங்கினாதான் அப்படின்னு. அதனால் வந்து காசை கொடுத்து அதை நான் சாப்பிட்டு பார்க்கும்போது அவ்வளோ டேஸ்ட்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் ஓப்பனாக சொல்லிட்டாங்க, இல்லைப்பா தள்ளுவண்டி கடை தான், அசிங்கமாக நினைப்பீங்களேன்னு சொல்லி. அப்புறம் அசிங்கமாக தான் நினச்சாங்க. நம்ம சொந்தக்காரவங்க அதானே பண்ணுவாங்க, வேற என்ன பண்ண தெரியும் அவங்களுக்கு? அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே அறிவு என்னன்னு தெரியுமா? அடுத்தவனை கேலியும் கிண்டலும் அசிங்கமும் படுத்தணும். அதனாலதான் இவங்களுக்கு, சாரி, இவங்களுக்கு பயந்து நம்ம வாழுறோம். ரைட்டா? இவங்களுக்கு பயந்து நாம வாழுறோம். அப்போ யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. உண்மையும் நேர்மையும் இருக்கும்போது யாருக்காக பயப்படணும்? இப்போ அந்த தள்ளுவண்டி கடையில வச்சவர் ஒரு அழகான அற்புதமான கடை.
2023ல, அதாவது போன வருஷம் தை மாதம், ஏன்னா அவர் இன்னைக்கு சொன்னார், அடுத்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணுறோம், மூணாவது வருஷமா நாலாவது வருஷமா பண்ணுறோம், கண்டிப்பாக நீங்கள் வரணும் வரணும் வரணும்னாரு. தை மாதத்தில் வந்து ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு அந்த கடை அவ்வளோ அற்புதமாக சூப்பராக செமையாக போயிட்டுருக்குது. ஈவன் பிரியாணி வரைக்கும், chicken biryani, mutton biryani, fish biryani நல்ல சேல்ஸுங்க, பக்காவாக இருக்குதுங்க. நான் எதிர்பார்த்தது இவ்வளோ சீக்கிரம் நான் சாயப்பா நடத்தி காட்டுவார்னு நான் நினைக்கவே இல்லைங்க அப்படின்னு. என்னன்னா, செய்யும் தொழிலே தெய்வம்னு சும்மா ஒன்றும் சொல்லல, சும்மா பேருக்காக சொன்னாங்களா என்ன? செய்யும் தொழிலே தெய்வம். தொழிலை தயவு செய்து கேவலப்படுத்திட்டா உன் வாழ்க்கையில நீ மறுபடியும் என்னதான் நீ நேர்மையான மனுஷனா இருந்தாலும் சரி வெளியில வரவே முடியாது. ஏன்னா அந்த தொழில் தான் உனக்கு சோறு போடுது, அந்த தொழில் தான் உன்னை காப்பாத்துது. அந்த தொழிலை ஒரு மனுஷனா நினை, அந்த தொழிலை ஒரு தெய்வமா நினை. உன்னோட கஸ்டமரை காந்தியடிகள் சொன்னதுதான், கஸ்டமர் வந்து கடவுள். கஸ்டமர் அப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் பேசுவாங்க முன்ன பின்ன. அவங்களுக்கு பேசி புரிய வச்சு நீயும் சந்தோஷமா இரு, அவங்களும் சந்தோஷமா வச்சுக்கோ. கஸ்டமர் ஒன்று நம்பி வராங்க. யாராவது தொழில் வந்தால் அப்படி இப்படி ஓடுறதுன்னா அவங்களுக்கு இந்த ஆடியோ பொருந்தும். இது வந்து ஆடியோ கிடையாது, சாயப்பா கிட்டேருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ். இதில் என்ன தப்பு இருக்க போகுது? இல்லை நீங்கள் கெத்தாவே இருங்கன்னு சொல்லணும். கெத்தா இருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அடுத்தவனுக்காக வாழ வேண்டிய கேவலமான எண்ணம் நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இல்லை. நீ என்னை என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, நீ என்னை மோசமானவன்னு சொல்றியா, உன் கண்ணுக்கு நான் மோசமானவனா இருந்துட்டு போறேன். நீ மோசமானவன் அப்படின்னு ஒரு உண்மையான விஷயத்த அதை நான் ஏத்துக்கிற மாதிரி இருக்குதா, நான் திருத்திக்கிறேன். எனக்கு இந்த கில்ட்டி ஃபீல் இப்போ வரைக்கும் வந்தது கிடையாது. அதே மாதிரி தான் உங்களுக்கு சொல்றேன், யாராவது நீங்க இப்படி அப்படின்னு சொல்லி கில்ட்டியா ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ற வரைக்கும் அந்த தப்பை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. அந்த தப்பை செய்ய மாட்டேன்னும் போது ஏன் கில்ட்டியா ஃபீல் பண்ணணும்? என்ன அவசியம் ஏற்பட போகுது கில்ட்டியா ஃபீல் பண்றதுக்கு? ஸோ எந்த அவசியமும் கிடையாது. எனக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு, நான் தப்பு பண்ணிட்டேன், ஆமாம் தப்பு பண்ணிட்டேன், கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன், சம்மந்தப்பட்டவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன், இனி அந்த தப்பு பண்ண மாட்டேன். ஸோ இனி தப்பு பண்ண மாட்டேன்னா கில்ட்டியாக ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான்.
அப்போ இங்கே கில்ட்டியாக ஃபீல் பண்ணி வாழ்க்கையை தொலைச்சவங்க ஜாஸ்தி. அடுத்தவங்களுக்காக வாழணும்னு நினச்சி அவங்களும் வாழ்க்கையை தொலைச்சவங்க ஜாஸ்தி. நம்ம சந்தோஷம், நம்ம வாழ்க்கை. நீ என்னைக்கு உனக்கு உண்மையா இருக்கியோ அப்பதான் நீ அடுத்தவனுக்கு உண்மையா இருப்ப. என்னைக்கு ஒன்று நீ ஏமாத்தாம இருப்பியோ அப்பதான் அடுத்தவனை நீ ஏமாத்தவே மாட்ட. இதெல்லாம் தெரியாம வாழாத. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அட்லீஸ்ட் வாழ முடியலையோ பட் தெரிஞ்சுக்கோ. எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு எனர்ஜி லெவல் கூடும். நம்மளால எதையுமே உருவாக்க முடியும், எதையுமே சாதிக்க முடியும். முடியாததுன்றது எதுவுமே இல்லை. நீ முடியாதுன்னு நினைக்கிறது உன் சோம்பேறித்தனம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அடுத்தவனை காரணம் சொல்றேன்னா 100% நம்ம வந்து சோம்பேறிகள். என்னால் அடிச்சு சொல்ல முடியும். இதில் யாராவது மாற்று கருத்து இருந்தால் தாராளமாக சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எல்லாருமே தெரிஞ்சவங்க இங்கே யாருமே கிடையாது இல்லை. உங்ககிட்டயும் ஒரு சில கருத்துக்கள் இருக்கும்ல. இப்போ நான் சொன்னது தப்பாக இருந்தாலும் உங்கள் மூலமாக சாயப்பா எனக்கு சொல்லுவார் இல்லை, நான் தெரிஞ்சுக்கிறேன், நான் கேட்டுக்கிறேன், நான் இன்னமும் தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தில் தான் இருக்கேன். ஒவ்வொரு மனுஷங்களோட அனுபவங்களும் மிக மிக முக்கியமானது. ஏன் எனக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரியுதுன்னா, இங்கே பல பேருடைய அனுபவத்தை நான் கேட்குறேன். நீங்கள் 10 பேர் இல்லை 100 பேர் அனுபவத்தை கேட்குறீங்க, நான் குறைஞ்சது 1000 பேரோட அனுபவத்தையாவது நான் கேட்குறேன் குறைஞ்சது. சில ஆடியோஸ் வந்து நீங்கள் கேட்குறத நான் ரிப்ளை பண்ண முடியாததுக்கு காரணமே டைமிங் ப்ராப்ளம். ஏன்னா நிறைய ஆடியோஸ் வருது, நான் ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா எதுவுமே வந்து புதுசாக கேள்விகள் கிடையாது. அதுதான் இங்கே பெரிய ஒரு வருத்தம் தரக்கூடிய விஷயமே. புதுசான கேள்விகளே கிடையாது. ஒரு வித்தியாசமான கேள்விகள் இருக்கும்போது நமக்கே அப்பா செம்ம கேள்விப்பா அது. நேற்று நைட்டு கூட சூப்பரான கேள்வி. சாய் 365ல வந்து Q&Aல கூட ஏதோ ஒரு கேள்வி வந்து, அதாவது எதிர்மறை எண்ணங்கள், என்னை சுற்றி இருக்கிறவங்க ஏதோ சம்திங் நம்ம பேசியிருந்தோம். ஸோ இது மாதிரி சவாலான கேள்விகள் கேட்கும்போது நமக்கு பதில் சொல்றதுக்கு இன்னும் நிறைய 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 விஷயங்கள் சாயப்பா நமக்கு மைண்டுக்குள்ளே ஏற்றிக்கிட்டே இருக்காரு. ஏற்றுனதை எல்லாத்தையும் இறக்கி வைக்கிறது தான் என் வேலை. அப்போ நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்காம இருக்கோங்க. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை குறைன்னு நினைக்காதீங்க. இப்போது ஒவ்வொரு வாய்ப்பு, இதில் இருந்து என்ன உங்களால் செய்ய முடியுன்றதை மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். முடியாததை தயவு செய்து யோசிக்காதீங்க, முடியறதை மட்டும் யோசிங்க. முடியறது எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உங்கள் மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.